அம்மா எல்லாருக்கும் வணக்கம்மா. வணக்கம். நந்திவாடி வாழ் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது அம்மாவுக்கும் பெரியம்மாவுக்கும் தாத்தா பாட்டி எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. அம்மா வேலை அம்மா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்மா வேலை செய்றீங்க, எனக்கு தெரியுது, மன்னிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் என்ன சொல்றேன்னு கேட்டுக்கிறீங்களா? அதை கேட்டுட்டு நீங்க உங்க வேலையை பாருங்க. நான் வந்து மருத்துவ படிச்சிருக்கேம்மா, மேல் படிப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன். படிச்சுட்டு வந்து இப்படி வெயில்ல நின்று இத்தனை கூட்டத்தை கூட்டி நாங்க உங்ககிட்ட என்ன எதுக்கு வந்திருக்கோம்? விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் வந்திருக்கியா வந்திருக்கு இல்லையா, அதுல வந்து வாக்கு கேட்க வந்திருக்கோம்னு நினைக்கிறீங்களா? வாக்கு கேட்க வரவங்க இப்படியாம்மா கேக்குறாங்க இந்த காலத்துல? எல்லாரும் எப்படி கேக்குறாங்க? இரவு நேரத்துல கதவை தட்டி காசு கொடுத்து இந்தா ஒரு தலைக்கு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வா ஓட்ட போடு அப்படின்னு தானே உங்களை மிரட்டிட்டு போறாங்க இல்லையா? பணிவா நாங்க என்னென்ன பண்ண போறோம்ன்றது சொல்லி யாராவது கேக்குறாங்களா? அப்ப எங்களை பார்த்தா எப்படிமா இருக்கு? மற்ற அரசியல் கட்சிகளை போல இருக்கா? இல்ல, நாங்க வந்து ஒரு வேறுபட்ச அரசியல் இயக்கம், மக்களுக்காக போராடணும், மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க மத்த அரசியல்வாதிகளை போல நினைக்காதீங்க. இவங்க எவ்வளவு காசு கொடுப்பாங்க, காசு கொடுத்தா ஓட்டு போடலான்றத மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ஏன்னா நாங்க அவங்கள போல கிடையாது. காசு கொடுத்துட்டு போறவங்க நல்லது செய்ய மாட்டாங்கம்மா. அவங்க போய் எப்படி கொள்ளடிக்கலாம், ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா ஐநூறு ஐநூறு கோடி எப்படி கொள்ளடிக்கலாம், ஐம்பது கோடி எப்படி கொள்ளடிக்கலாம் தானே பாப்பாங்க. ஒரு கடன் கொடுக்குறீங்க பக்கத்து வீட்டுல, அந்த கடன் எப்ப திரும்ப வரும் தானே யோசிக்கிறோம். அதே போல காசு கொடுக்கறவங்க காசை எப்படி எடுக்கலாம் தானே யோசிப்பாங்க, காலை எப்படி வரலாம் தானே யோசிப்பாங்க, நலத்திட்டங்கள் எப்படி செய்வாங்க. இந்த செய்றீங்க நூறு நாள் வேலைன்னு சொல்லிட்டு செய்றீங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வருதா? அது போதுமாமா? அது போதுமா? எத்தனை காலத்துக்கு இதை மட்டுமே நம்ம நம்பி வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறது சொல்லுங்க. நமக்குன்னு ஒரு தொழில் இருந்தா, நமக்குன்னு ஒரு கை தொழில் இருக்கு, நமக்குன்னு ஒரு சுய தொழில் இருக்கு. ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய், ஒரு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய், இதுதான் வேணுமா நமக்கு? இதை விட நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்த கூடாதா? அதுக்கு நமக்கு ஆசை இல்லையா? இல்ல நமக்கு நலத்திட்டங்கள் கிடைச்சா நம்ம வேணாம் நான் சொல்ல போறோம். இந்த ஏரி வேலையை தவிர்த்து ஒரு நல்ல வேலை நாங்க கொடுக்குறோம். நம்ம பெண்கள் செய்யக்கூடிய வேலைகளை வீட்டுல இருந்து செய்யக்கூடிய வேலைகள் கொடுத்தா நம்ம வேணாம்னு சொல்லுவோமா? ஆனா அது அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா செஞ்சா என்ன பண்ணுவோம், நம்மகிட்ட காசு வந்துரும், நமக்கு அறிவு வந்துரும், நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். அதனாலயே நம்மளை இப்படியே தாமா வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்க சூழ்ச்சி இதுதான். மாசம் ஐநூறு ரூபாய் ஏரி வேலையால மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், இதுலயே நம்ம வாழ்க்கையை முடிச்சிருவாங்க. இலவசம், மானியம், சலுகை இதெல்லாம் தானே நம்ம கொடுக்குறாங்க. ரேஷன் கடையில தானே போய் இப்பயும் நம்ம நிக்கிறோம். பொங்கலானா கரும்பு வாங்க ரேஷன் கடையில தானே போய் நிக்கிறோம். ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கம்மா, இதுல நான் வந்து மன நிறைவா இருக்கேன்னு சொல்லுங்க.
இந்த இந்த நலத்திட்டம் வந்து ஐயா ஸ்டாலின் கொண்டு வந்தாரு, இதனால நான் மனநிறைவா இருக்கேன், இதனாலதான் என் வாழ்க்கை செழிப்பா இருக்குன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கம்மா. ஏன்னா நான் மட்டுமே பேசிட்டு இருக்க கூடாது இல்லையா? உங்ககிட்டயே வாய்ப்பு கொடுக்குறேன். நான் கீழே இறங்கி வரேன், யோசிச்சு வைங்க. ஏதாவது ஒரே ஒரு விஷயத்துக்காக நான் உதயசூரியனுக்கு ஓட்டு போட போறேன்னு சொன்னீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த சிந்திச்சு வைங்க. நான் நேர்ல வந்தோடனே என்கிட்ட சொல்றீங்களா? நிஜமாதாம்மா கேக்குறேன், விளையாட்டு கேட்கல. என்கிட்ட சொல்லுங்க, அப்பதானே தெரிஞ்சுக்க முடியும் அவர் என்ன நல்லது பண்ணாருன்னு. என் கண்ணுக்கு அவர் நல்லது பண்ற மாதிரி தெரியலையே. கள்ளக்குறிச்சியில அறுபது தாலி அறுத்திருக்காருமா. விஷச்சாராயம் குடிச்சு அறுபது பேர் செத்து போயிருக்காங்க. அறுபது பேருக்கும் பொண்டாட்டி புள்ளைன்னு இருக்குமா இல்லையா? எத்தனை பேர் வந்து அனாதையாக்கி இருக்காங்க, எத்தனை பேர் தாலி அறுத்திருக்காங்க. சாராய வியாபாரி அவரு. அவர் நம்ம முதலமைச்சர் இல்லம்மா, சாராயம் வித்துக்கிட்டு இருக்காரு. இது போன்ற விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கவர் தான் நம்ம தலைவர்னு நம்பிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அறியாமையில இருக்கோமா, நம்ம மேல தப்பே கிடையாது. நம்ம கிட்ட வந்து யாரும் எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்ல. இந்த மாதிரி ஒரே ஒரு கூட்டம் தான் இருக்கு, நாம் தமிழர் கட்சி. மைக் சின்னத்துல வந்து ஓட்டு போடுங்கன்னு கேக்குறோம் பாத்தீங்களா? எங்களை மாதிரி ஒரே ஒரு கூட்டம் தாம்மா இருக்கு. இந்த ஒரு கூட்டத்தையும் நீங்க கை விட்டுட்டீங்க, எங்களை நம்பலைன்னா இதுக்கப்புறமும் நம்மளை காப்பாத்த போறது யாருமே இல்ல. உங்களோட சேர்ந்து நாங்களும் தான் வந்து அனுபவிக்க போறோம், கஷ்டத்தை அனுபவிக்க போறோம். அடுத்த தலைமுறையினருக்காக வாழ்க்கை கிடைக்காம தவிக்க போறோம். ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிட்டு மா, காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. மா, வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கோம், சரிங்களா? ரெண்டாவது இடம், முதல் இடத்த விட்டுருங்க, அதை பார்க்கவே கூடாது. அதுல ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம இதே நிலைமையில தான் இருப்போம். சிந்திச்சுக்கோங்க. ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன், உங்க வீட்டுல பேரம்பேத்தி இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, கை குழந்தை இருக்கு, இங்க கூட ஒரு புள்ள இருக்கு. ஜூலை பத்தாம் தேதி ஓட்டு போட போகும்போது அந்த பொண்ணு அந்த பொண்ணோட முகத்தை பார்த்துட்டு ஓட்டு போடுங்க, சரிங்களா? உங்க கையை ஃபர்ஸ்ட் போட்டியில அமுக்கவே போகாது, ரெண்டாவது பெட்டியில தான் போவோம். ஏன்னா அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையை தர போறவங்க நாங்க தான்.